கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் மத்தேயு 26:41. விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். நாம் ஜெபம் பண்ணும்போது சோதனைகளை ஜெயிப்போம். பிசாசானவன் நம்மை விழுங்க வகை தேடி சுற்றித் திரிகிறான். தேவனுக்கு கீழ்ப்படிந்து பிசாசுக்கு எதிர்த்து நிற்க வேண்டும். 1 பேதுரு 5:8 வாசிக்கிறோம். தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், விசுவாசத்தில் உறுதியாயிருந்து பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள் என்று. நம்முடைய அனுதின வாழ்வில் நமக்கு வருகிற போராட்டங்களையும் சோதனைகளையும் கண்டு நாம் பயப்படாமல் அவைகளை மேற்கொள்ள நாம் ஜெபிக்க வேண்டும். நாம் ஜெபிக்கும்போது ஜெபத்தை கேட்கிற தேவன் நமக்கு அற்புதங்களை செய்வார். நம்மை சோதனைக்குட்படாதபடிக்கு தீமை நின்று ரட்சித்து காத்து கொள்வார். ரோமர் 15ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். பவுல் போராடி ஜெபித்ததைப் போல நாமும் போராடி ஜெபிக்க வேண்டும் என்று பவுல் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நாம் ஜெபத்திலே விழித்திருக்க வேண்டும். ஜெபம் பண்ண ஜாக்கிரதையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். எதிராளியாகிய பிசாசானவன் நம்மை மேற்கொள்ள வகை தேடி சுற்றித் திரிகிறான். நம்முடைய வாழ்க்கையில் வருகிற அவிசுவாசங்களையும் சோர்வுகளையும் பயங்களையும் எதிர்மறையான எண்ணங்களையும் மேற்கொள்ள நாம் விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும். நாம் ஜெபிக்கும்போது தேவன் நமக்கு ஜெயத்தை தருகிறவராய் இருக்கிறார். தாவீதுக்கு விரோதமாக அவனுடைய மகன் அப்சலோம் எழும்பின போது அகித்தோப்பேல் தாவீதை அழிக்க தந்திரமாய் ஆலோசனை கொடுத்தான். ஆனால் தாவீதோ ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறான். அகித்தோப்பேலின் ஆலோசனைகளை பைத்தியமாக்கி போடுவீராக என்று தாவீது ஜெபித்தான். தாவீதின் ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் கொடுத்து அதை முறியடித்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் குழப்பத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கலாம், பலவிதமான பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். நாம் எந்த சூழ்நிலையிலும் சோதனைகளை மேற்கொள்ள நாம் தேவனை நோக்கி விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும். நம்முடைய தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே வருகிற எல்லா சோதனைகளிலிருந்து நம்மை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். நமக்கு வெற்றியை தருகிறவராய் இருக்கிறார்.
நாம் விழித்திருந்து ஜெபம் பண்ணும்போது நாம் ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம். மத்தேயு 26:41 வாசிக்கிறோம். விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.